சினிமாவை புரட்டி போடுற அளவுக்கு 3 தலைமுறைகளா நடிச்சுட்டு வரக்கூடிய பிரபலங்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது உமா ரியாஸ். இப்ப இருக்கக்கூடிய ஜெனரேஷனுக்கு உமா ரியாஸ் யாருன்னு கேட்டா, அதான் பிக் பாஸ்ல வருவாங்களே அப்படின்னு சிம்பிளா சொல்லி முடிச்சிருவாங்க. ஆனா உமா ரியாஸ் உண்மையாவே ஒரு மிகப்பெரிய சினிமா பேக்ரவுண்ட் உள்ள ஃபேமிலியை சேர்ந்தவங்க. அவங்களோட அம்மா யாரு தெரியுமா? கமலா காமேஷ். அவங்களுக்கு இப்ப 72 வயசாகுது. இது வரைக்கும் 480 படங்கள் நடிச்சிருக்காங்க. உமா ரியாஸோட அம்மா நம்ம தமிழ்ல மட்டும் கிடையாது, மலையாளத்திலையும் கொடிகட்டி பறந்திருக்காங்க. அதன் மூலமா தான் உமா ரியாஸ்க்கு சினிமாவுல வாய்ப்பு கிடைச்சிச்சு. அவங்க கடைசியா சாமி 2 மற்றும் அவதாரப்பேட்டை மாதிரியான படங்கள்ல நடிச்சிருக்காங்க. இதோட 2 தலைமுறையாச்சா, இன்னும் அவங்க நிறுத்தல. உமா ரியாஸோட பையன் தான் ஷாரிக் ஹாசன். இவருக்கு ரீசெண்டா ஒரு குழந்தை கூட பிறந்திருக்கு. இவர் கடைசியா பென்சில் படத்தின் மூலமா ஒரு வில்லனா நம்ம தமிழ் சினிமாவுல அறிமுகமாகிறாரு. அதுக்கப்புறமா தான் பிக் பாஸ் நிகழ்ச்சியில கலந்துக்க இவருக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்குது. ஷாரிக் ஹாசன் பிக் பாஸ் மூலமா எக்கச்சக்க ஃபேன் பேஸையும் கிரியேட் பண்ணிட்டாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது தன்யா ரவிச்சந்திரன். இவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குல்ல. நம்ம தமிழ் சினிமாவுல செம்ம ஃபேமஸான நடிகை. 2017ல அருள்நிதி கூட சேர்ந்து பிருந்தாவனம் அப்படின்ற படத்துல நடிச்சிருப்பாங்க. அதன் மூலமா பயங்கரமா ஃபேமஸ் ஆனாங்க. பட் அதை விட ஒரு படி மேல 2017ல விஜய் சேதுபதி கூட கருப்பன் படத்துல நடிச்சு பட்டி தொட்டி எல்லாமே இவங்க ஹிட் ஆனாங்க. அதுக்கப்புறமா தொடர்ந்து எக்கச்சக்க பட வாய்ப்புகள் வந்துச்சு. முக்கியமா 2022ல நெஞ்சுக்கு நீதி, 2023ல அகிலன், 2024ல ரசவாதி அப்படின்னு எக்கச்சக்க படங்கள்ல நடிச்சிருக்காங்க. தனியா ஒரு மிகப்பெரிய குடும்பத்தை சேர்ந்தவங்க. ஏன்னா இவங்களோட தாத்தா ரவிச்சந்திரன் ஒரு காலத்துல சினிமாவே கலக்குனவரு. இவங்களோட தாத்தா ரவிச்சந்திரன் 1964ல இருந்து 2019 வரைக்கும் நம்ம தமிழ் சினிமாவுல கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட படங்கள்ல நடிச்சிருக்காங்க. கடைசியா 2019 பேட்ட படத்துல கூட இவர் நடிச்சிருந்தாரு. தன்னோட தாத்தா ரவிச்சந்திரன் தமிழ் சினிமாவுல மிகப்பெரிய இமயமா இருந்ததுனால தான் தன்னோட அப்பா பெயரை விட்டுக்கிட்டு தன்னோட தாத்தா பெயரை தன்னோட பெயருக்கு பின்னாடி சேர்த்திருக்காங்க தன்யா. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விக்ரம். விக்ரமோட அப்பாவை இங்க நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்ல. அவரோட பேர் வினோத் ராஜ். அவர் கன்னடத்துல ஒரு சில படங்கள்ல நடிச்சிருக்காரு. அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஹீரோ ஆகணும் அப்படின்ற ஆசை இருந்துகிட்டே இருந்திருக்கு. ஆனா அது நிறைவேறல. அந்த ஆசையை தான் தன்னோட மகன் விக்ரம வச்சு பண்ணணும்னு அவர் நினைச்சிருக்காரு. ஆனா அவர் நினைச்சதை விட விக்ரம் இப்ப ஒட்டுமொத்த சினிமாவிலையும் ஒரு மிகப்பெரிய ஸ்டாரா வந்திருக்காரு. விக்ரம் ஆரம்ப காலத்துல நம்ம தமிழ் சினிமாவுல படாத கஷ்டங்களே கிடையாது. தன்னோட அப்பாவும் மிகப்பெரிய நடிகரா இல்லாததுனால சரிவர வாய்ப்புகளும் விக்ரமுக்கு ஈஸியா கிடைக்கல. தன்னோட தன்னம்பிக்கையினாலையும் தன்னோட விடாமுயற்சினாலையும் விக்ரம் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய சூப்பர் ஸ்டாரா மாறி இருக்காரு. ஆனா விக்ரம் தான் பட்ட கஷ்டம் எதையுமே தன்னோட பையனுக்கு கொடுக்க விரும்பல. அதனாலதான் துருவ் விக்ரம ஈஸியா சினிமாக்குள்ள கூட்டிட்டு வந்தாரு. அதுவும் ஒரு மிகப்பெரிய பட்ஜெட்ல வச்சு ஒரு படத்தை எடுத்து அந்த படம் சரி வராது அப்படின்னு புது பட்ஜெட் போட்டு வேற ஒரு டைரக்டரை வச்சு வெளிவந்த படம் தான் ஆதித்யா வர்மா. அந்த டைம்ல எக்கச்சக்க உமன் ஃபேன் பேஸ் துருவ் விக்ரமுக்கு உருவாக ஆரம்பிச்சிச்சு. அடுத்தது கொடிகட்டி பறக்க போறாருன்னு பார்த்தா சரி வர வாய்ப்புகளும் கிடைக்கல. அதனாலதான் விக்ரம் தன்னோட சொந்த படமான மகான்ல தன்னோட பையனை நடிக்க வச்சிருப்பாரு.
இப்போ துருவ் விக்ரம் மாரி செல்வராஜோட டைரக்ஷன்ல பைசோன் அப்படின்ற படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது முரளி. ஒரு காலகட்டத்துல நம்ம தமிழ் சினிமாவுல கொடிகட்டி பறந்த நடிகர் தான் முரளி. முரளியோட அப்பா பேரு சித்தலிங்கையா. இவர் கன்னட சினிமாவுல பல படங்களை டைரக்ட் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்ல, தமிழ்லையுமே முரளியை வச்சு புதிர் அப்படின்ற படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. முரளி இருந்த டைம்லயே அவரோட மகன் அதர்வாவை தமிழ் சினிமாக்குள்ள கூட்டிட்டு வந்துட்டாரு. பானா காத்தாடியில முரளி ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸும் பண்ணியிருப்பாரு. இப்படி 3 தலைமுறைகளா முரளியோட ஃபேமிலி தமிழ் சினிமாவுல கலக்கிட்டு இருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது லக்ஷ்மி. ஒரு காலத்துல நம்ம தமிழ் சினிமாவையே கண்ட்ரோல்ல வச்சிருந்தவங்க தான் லக்ஷ்மி. ஆரம்பத்துல ஹீரோயினா நடிச்சாங்க. அதுக்கப்புறமா அக்கா அண்ணி கேரக்டர்ல நடிச்சாங்க. அதுக்கப்புறமா பாட்டி கேரக்டர்ல நடிச்சாங்க. இப்படி லக்ஷ்மி நம்ம தமிழ் சினிமாவுக்கு ஆற்றிய பங்கு ரொம்ப ரொம்ப பெருசு. இவங்களோட அம்மா பழம்பெரும் நடிகையான குமரி ருக்மணி. இப்ப லக்ஷ்மியோட பொண்ணு ஐஸ்வர்யாவும் நம்ம தமிழ் சினிமாவுல நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கடைசியா சாமி ஸ்கொயர் படத்துல நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா 1, 2 வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அர்ஜுன். சக்தி பிரசாந்த் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு மிகப்பெரிய கன்னட நடிகர். அவரோட மகன் தான் அர்ஜுன். இவர் நம்ம தமிழ் சினிமாவுல இப்பவுமே கொடிகட்டி பறந்துட்டு இருக்காரு. மனுஷங்கிட்ட எந்த கேரக்டர் கொடுத்தாலும் பிச்சு உதறிடுவாரு. அவரோட மகளான ஐஸ்வர்யாவும் நம்ம தமிழ் சினிமாவுல பட்டத்து யானை படத்தின் மூலமா அறிமுகமானாங்க. அந்த படத்தின் மூலமா ஒரு நல்ல பேர் இவங்களுக்கு கிடைச்சிச்சு. இருந்தாலுமே அடுத்தடுத்த படத்துல நடிக்காம விட்டுட்டாங்க. ரீசெண்டா இவங்களுக்கு கல்யாணமும் முடிஞ்சிச்சு. இனிமே சினிமாவுல எதிர்பார்க்க கஷ்டம்தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.